இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாழ்க்கை நிலையானதில்லை. ஒரு ஒரு நம்ம ஒரு லாஞ்சில் இருக்க மாதிரி, ஒரு ஏர்போர்ட் லாஞ்சில் இருந்துட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு போகிறோம்ல, அது மாதிரி ஒரு டிரான்சிட் தான் நினைக்கிறேன்.
டிரான்சிட் தான்.
அந்த டிரான்சிட் நினைக்கும் போது நமக்கு லைட் ஆகிடும். சரி, நம்ம தொல்லைகளும் ஜாஸ்தி இருக்காது, பர்மனெண்ட்டாக இருக்காது, நமக்கு நல்லதும் பர்மனெண்ட்டாக இருக்காது. வயசில் எங்கள் அப்பா இருந்துட்டார் தெரியும், அப்புறம் எங்கள் பாட்டி இருந்துட்டாங்க, அப்புறம் நான் ஒரு நாய்க்குட்டி வச்சுருந்தேன், நாய் இருந்துச்சு. எல்லாமே போனவுடனே அப்புறம் நினச்சா எதுவுமே நிலையானதில்லை.
ஆ
ஸோ நம்ம வந்து பண்ணுற ஒரு எந்த இன்டென்ஷனில் போகிறோமோ, அதாவது மியூசிக்கோ லவ்வோ, அதை கடைசி வரைக்கும் எப்படி தக்க வைக்கிறதுன்னு சொல்கிறீங்க.
ஓ ஓகே. ஸோ தொடர்ச்சியான இழப்புகள் வந்து உங்களுக்கு வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதலை சின்ன வயசுலேயே கொடுத்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? But still how did you handle that? ஏன்னா நீங்கள் மியூசிக்குள்ளே உள்ளே வந்தது யங் ஏஜ்னு இப்போ நாங்கள் அதை ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பேசுகிறோம்.
இல்லை, எது பிடிச்சாலும் அது வந்து நம்மக்கிட்ட போ போயிடுது இல்லையா? லைக் சப்போஸ் சின்ன வயசில் வந்து எனக்கு ஒரு எக்யூப்மெண்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அந்த எக்யூப்மெண்ட் வந்து எனக்கு எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு வெயிட் பண்ணும்போது அது வரவே வரல. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு செஷன் வந்த உடனே அதை பாட் நெக்ஸ்ட் டே மார்னிங்கில் லேண்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு அது வந்து கடவுள்.